அனைவருக்கும் வணக்கம் தூய்மை பணியாளர் போராட்டத்திற்கு பிறகு குறிப்பா நானும் தொழர் தோழர் தோழர் பாரதி புலியந்தோப்பு மோகன் முத்துச்செல்வம் தோழர் உட்பட தோழர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்ட பிறகு உயர்நீதிமன்றத்தில் ஆட்களூர் மனுவின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தின் ஆணையின் அடிப்படையில் நாங்கள் விடுவிக்கப்படுறோம் அப்ப அப்படி நாங்கள் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு விடுவிக்கப்பட்ட பொழுதே கூட தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழக அரசு உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வாங்குறாங்க என்ன அப்படின்னா இவர்கள் யாருமே மீடியால பேச கூடாது சோசியல் மீடியால பேசக்கூடாது எதை பத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை கேட்கறாங்க அந்த உத்தரவை வாங்கவும் செய்யறாங்க அதன் அடிப்படையில ஏறக்குறைய இத்தனை மாத காலம் வந்து எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமையான அனைவருக்குமான கருத்துரிமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஆர்டிகல் பத்தொன்பது அது எதுவுமே எங்களுக்கு கிடையாது மறுக்கப்பட்டுச்சு அதை வாங்கிய பெருமை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட அரசின் நீதி அரசுக்கு தான் சாரும் முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன் இவ்வளவு காலம் வந்து கைது செய்யப்பட்டீங்க உங்கள் மீதான தாக்குதல்ன்ற செய்திகள் வந்தது எதுவுமே பேசலன்னு பல கேள்விகள் இதற்கு பிறகு நாங்கள் அனைவருமே பேசுவோம் அப்ப என்ன நடந்தது குறிப்பா என்னையும் நிலவு மொழி தோழரையும் தனியார் சிந்தாதிரிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் இவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத டீடைல்டா நான் நிச்சயமா இன்னொரு வீடியோல போடுறேன் இந்த காவல்துறையும் இந்த அரசும் எத்தனை கொடூரமானவர்களாக இருக்கிறாங்க இருந்தாங்க இப்ப வரைக்கும் அதுக்கான வேலைகள் பண்றாங்கன்றதை நம்ம பேசுவோம் ஆனா இந்த வீடியோ இதற்காக போடணும் அப்படின்னு யோசிச்சுன்னா இன்னைக்கு வந்து பாசிச பாஜகவை நம்ம எதிர்க்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நம்மளுடைய முதன்மை எதிரி பாஜக தான் அதை நம்ம எதிர்க்கிறோம் ஆனா அந்த பாஜகவை எதிர்ப்பதற்காக திமுக பண்ற எல்லா அயோக்கியத்தனத்தையும் வாய மூடிட்டு பாத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது அதாவது திமுக பண்ற எல்லா விஷயங்களுக்கும் அனைத்து அடக்குமுறைகளுக்கும் இங்க வந்து முட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இருக்கு அந்த பெரும் கூட்டம் தான் சமூக வலைதளங்களோ ஊடகங்களையோ முழுமையா ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிப்பட்ட பெரும் கூட்டங்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய செய்திகள் தான் இன்னைக்கு பரவிக்கிட்டு இருக்கே தவிர இவர்களோட உண்மையான முகம் மக்கள் விரோத போக்கு ஜனநாயக விரோத போக்கு இங்க பெருசா போறது இல்லை அதனால சமீபமா திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சில விஷயங்களை நான் வந்து இங்க எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அவர்கள் வந்து மிக கொடூரமா படுகொலை செய்யப்படுற அந்த படுகொலை வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தது ஏன்னா ஒரு தலித் கட்சியோட மாநில தலைவருக்கே இங்க பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு ஆனா அதற்கு பிறகு அந்த வழக்குல நடந்துகிட்டு இருக்கிறது இன்னும் கொடூரமா இருக்கு அத்தனை கட்சியை சார்ந்தவங்க ஒன்றணிருக்கான் அத்தனை ரவுடியும் ஒன்றிணைஞ்சிருக்கான்னு பல விஷயங்கள் இங்க வந்தாலும் கூட இவர்கள்லாம் குற்றவாளிகள் முதன்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டவர்கள் காவல்துறையால் போலி மோதல் அதாவது என்கவுண்டர்ல கொள்ளப்படுறாங்க தப்பிச்சு ஓட பார்த்தாங்க காவல்துறையை தாக்க பார்த்தாங்கன்னு வழக்கம் போல கதைகள் அப்ப இந்த வழக்கு விசாரணை நேர்மையா இல்ல சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி அதாவது ஆம்ஸ்டாங் தரப்புடைய வழக்கறிஞர்கள் வந்து கேக்குறாங்க இன்னும் குறிப்பா சொல்லணும்னா கோவல்ராஜ் ஆணவ படுகொலையில நீதிமன்றத்திலும் போராடி நீதியை வாங்கி கொடுத்த மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் தான் இப்ப வந்து ஆம்ஷாங் அவர்களோட வழக்கில் முதன்மை வழக்கறிஞராக ஆஜராகிறாரு அதன்படி நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னா ஆம்சாங் அவர்களுடைய வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்திரம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குது வழக்கு விசாரணை முறையா நடத்தப்படணும் தமிழ்நாடு அரசோட இந்த காவல்துறை வந்து தமிழக காவல்துறை சரியா இந்த வழக்கு விசாரணையை நடத்தல அதனால நாங்க சிபிஐக்கு மாத்திரம் ஒரு உத்தரவு கொடுக்கறாங்க சரிங்களா அந்த உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறது யார் தெரியுமா சமூக நீதி அரசின் காவல்துறை தான் திமுக அரசு தான் இப்ப உச்ச நீதிமன்றம் போய் அந்த உறவு அந்த உத்தரவை எதிர்த்து வந்து மனு தாக்கல் பண்றாங்க அப்படி எல்லாம் கிடையாதுங்க சிபிஐ விசாரணை நடக்கட்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து சிவில் அரைஞ்சு தமிழ்நாட்டு அரசு துரத்தி விட்டுருக்கு ஒண்ணு ரெண்டாவது கரூர்ல நடந்த கோர சம்பவம் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பிஞ்சு குழந்தைகளோட உயிர்கள் முதற்கொண்டு கொண்டு போனதுன்றது அத்தனை பேருக்குமே ஏற குலைய ஒரு விஷயம் ஓட்டு அரசியல் கட்சியின் லாப வெறிக்காக இவர்களுடைய சுயநலனுக்காக அப்பாவி மக்களை பழி கொடுத்தது தான் இதுல தாவேக்காவும் குற்றவாளி தமிழ்நாடு அரசும் குற்றவாளி நீங்க எப்படி தமிழ்நாடு அரசு குற்றவாளி இல்லைன்னு சொல்றீங்கன்னா உளவுத்துறை உளவுத்துறைன்னு ஒரு பிரிவு வச்சிருக்கீங்களா எங்களை போன்ற தோழர்கள் பின்னாடி இருபத்தி நாலு மணி நேரம் உளவுத்துறைக்கு தெரியாதா இவங்க வெறும் பத்தாயிரம் பேர் தான் அனுமதி அனுமதி கூட வாங்கட்டும் உளவுத்துறைக்கு நல்லா தெரியும் எத்தனை ஆயிரம் பேர் கூடுவாங்க அதுக்கு அந்த இடம் பத்துமா பத்தாதா அதற்கு தேவையான வசதிகள் செய்யப்பட்டிருக்கா இங்க எதுவும் மூச்சு திணறலோ அல்லது கூட்ட நெரிசலோ அசம்பாவிதமோ ஏற்படுமா அதனால இங்க உயிர்கள் போகுமா போகாதான்னு பார்த்து ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியதுதான் உளவுத்துறையோட பணி அதை ப்ராப்பரா வாங்க வேண்டியது காவல்துறையோட பணி அந்த காவல்துறைக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இருக்காருல முதலமைச்சர் அவருக்கான பணியும் அதுதான் அப்ப இவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்த அப்பட்டமான ஒரு ஒரு கொடூர செயல் தான் நாப்பத்தி மூணு நாற்பத்தி ஒரு உயிர் போன கரூர் சம்பவம் இது யாருமே மறுக்க முடியாது உளவுத்துறையோட பணி இங்க எதுவுமே உருப்படியா நடக்கல அரசு என்பது ஒரு அனுமதி கேட்டுட்டு மக்கள் வந்து அக்கறையே இல்லாதவன் தான் ஆனா அரசோட வேலைன்னு மக்களை பாதுகாக்கிறது அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எந்த கட்சிக்கார என்ன அனுமதி கேட்டாலும் தூக்கி கொடுக்கறது இல்ல இல்ல அப்போ அரசோட பணி இங்க தவறி இருக்கு ஒரு அரசு தன்னுடைய மக்களை காக்க தவறி இருக்கு அப்படின்றது நீங்க மறந்துட கூடாது சரி அதுக்கும் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க அந்த சிபிஐ விசாரணைக்கு எதிர்த்து வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு போயிருக்கு அந்த கதைகளையும் திமுக அரசு இருக்கான்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய வழக்கு பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளரோட போர் உரிமைகளுக்கான போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க போன வழக்குறையினர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் மேல நடத்தப்பட்ட காவல்துறையின் தாக்குதலுக்கு எதிராக ஜுடிஷியல் என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி உயர் என்னுடைய அதாவது எனக்காக தோழர் சங்கரசுபு தோழர் அவர்களும் தோழர் நிலவுமொழி அவர்களுக்காக மூத்த வழக்குறிஞர் வந்து ராதாகிருஷ்ணன் தோழர் அவர்களும் மற்ற அனைத்து தூய்மை பணியாளர்களுக்காகவும் தோழர்கள் வந்து பாப்பா மோகன் தோழர் அவர்களும் மோகனகிருஷ்ணன் தோழர் அவர்களும் கே குமாரசாமி தோழர் அவர்களும் மூத்த வழக்குறிஞர் அவர்களும் வாதிட்டார்கள் அவர்களுக்காக நூற்று கணக்கான வழக்குறையினர்கள் இருந்தாங்க அதே மாதிரி பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்காக ஜோதி அம்மா அவர்களுடைய அபிடெவிட் ஃபைல் பண்ணப்பட்டது எங்க எல்லாரோட பேர்ல அபிடெவிட் ஃபைல் பண்ணப்பட்டது அதுல குறிப்பா என்ன அடிச்சதுல என்னுடைய மூளையில ரத்த கசிவு மூளையோட நரம்புல ரத்த கசிவு இருந்து அது காவல்துறையோட அடிப்பட்டதுலாம் வந்திருக்கு அதனாலதான் இவர்களுடைய நெஞ்சு எலும்பு அடிபட்டிருக்கு மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட மருத்துவ ரெக்கார்ட்ஸ் அதற்கான அனைத்து மருத்துவ ரெக்கார்டும் இருந்தது மருத்துவர்கள் அதற்கான எல்லா சான்றிதழுமே கொடுத்திருந்தாங்க அதே மாதிரி நிலவுமைய அவர்களுக்கு வந்து கையில ஏர் ஃபிராக்சர் ஆயிருக்கு அப்ப இது ரெண்டுக்குமே வந்து இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும் ஏதாவது சரியா சொல்லணும்னா மருத்துவ டேம்ல எஸ்டிஹெச்னு சொல்லுவாங்க என்னுடைய மூளை நரம்புல ஏற்பட்ட ரத்த கசிவுக்கு எஸ்டிஹெச் அப்படின்றதுதான் மருத்துவத்திற்கா மருத்துவ டம் அந்த மெடிக்கல் டம் அப்ப இப்படிப்பட்ட மோசமான தாக்குதல்களுக்குள்ள நாங்க உள்ளாக்கப்பட்டோம் எங்களை எப்படிலாம் அடிச்சாங்க என்னெல்லாம் நடந்ததுன்னு அடுத்த வீடியோல டீடைண்டா போறேன் ஆனா அப்படிப்பட்ட தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டோம்னு சொல்லி எங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்டை நாங்க கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் சப்மிட் பண்றோம் எங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்டை பார்த்ததற்கு பிறகுதான் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் ஜுடிஷியல் என்கொயரிக்கு வந்து ஆர்டர் போடுறாங்க அதாவது கோரிக்கை நீதிமன்றத்தில் கூட அதுதான் எங்களுக்கு நீதி விசாரணை வேணுங்க எங்களுக்கு நடந்த இந்த அநீதிகளுக்கு எதிராக எங்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக நீதி விசாரணை வேணும்னு கேட்கும் பொழுது அதுக்கு எதிராக வந்து இவர் அதுக்கு எதிராக வந்து நம்மளுடைய அரசு தரப்பு வழக்குற பயங்கரமா போட்டாரு ஆனா அவங்க ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க நீங்க காவல்துறை என்ன சொல்றீங்க காவல்துறையை சார்ந்தவர்கள் வழக்கறிஞர்கள் தாக்கினாங்க அடிச்சாங்க கடிச்சாங்க உதச்சாங்கன்னு சொல்றீங்க வழக்கறிஞர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க அவர்கள் வந்து மெடிக்கல் ரெக்கார்டை சப்மிட் பண்றாங்க இவ்வளவு மோசமா அவங்க வந்து தாக்கப்பட்டாங்கன்னு மெடிக்கல் ரெக்கார்டை சப்மிட் பண்றாங்க அதனால இரண்டு தரப்புமே மாத்தி மாத்தி சொல்றதுனால ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி பார்த்திமன் அவர்களின் தலைமையில் நாங்க ஒரு நபர் ஆணையம் அமைக்கிறோம்னு உத்தரவு போட்டாங்க அந்த உத்தரவுக்கு உடனடியாக இரண்டு லட்சம் ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசு ஒதுக்கணும் அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு மாச கணக்குல ஆச்சு ஏறக்குறைய ஒரு மாதம் காலத்திற்கு மேல ஆகுது ஆனா ஒரு மாதத்திற்கு மேலாகியும் இப்ப வரைக்கும் தமிழ்நாடு அரசு அந்த ஆணையம் அமைக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் வேலையோட பண்ணலாம் இப்ப கடந்த வெள்ளிக்கிழமை வந்து வாய்தா வருது நீதிபதிகள் அதாவது இப்ப அந்த வழக்கு வந்து இங்க இருந்து நேர உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு போயிடுச்சு சிசே கிட்ட இருக்கு இப்ப அந்த வழக்கு அப்ப தலைமை நீதிபதி கேக்குறாரு என்ன தமிழ்நாடு அரசு பண்ணிருக்கு ஆர்டர்ல நீங்க என்ன எதுவுமே திருப்பி வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க இந்த ஆணையம் அமைப்பதற்கான உடனடியான வேலைகளை தமிழ்நாடு அரசு செய்யணும் அப்படின்னு சரி இதெல்லாம் பண்ணாங்கல்ல இப்ப தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்க பாதி கமோ சொல்லக்கூடிய இந்த முக ஸ்டாலினோட அரசு தூய்மை பணியாளர்கள் வழக்குல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க உச்சநீதிமன்றம் போய் என்ன இந்த விசாரணை கூடாது இதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கணும்னு உச்சநீதிமன்றத்தின் கதவை திரும்பவும் தட்டியிருக்காங்க அசிங்கமா இல்ல தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மாத கணக்குல ரோட்ல உட்காந்து போராட இந்த தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க வீட்டுல உட்காந்து போறான்னா கைது பண்ற பார்க்ல உட்காந்து பேசினா கைது பண்றாங்க ஆனா அவர்கள் திரும்ப திரும்ப தொடர்ச்சியான போராட்டங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ராம்கிங்கிற ஒரே ஒரு முதலாளிக்காக கார்ப்பரேட்டுகளுக்காக இத்தனை மக்களோட அடிவைத்தல் வைத்தல் அடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு அதை கேள்வி கேட்க இங்கே யாரும் வக்கு இல்ல அந்த தூய்மை பணியாளர் கொடூரமா கைது செய்யப்படுறாங்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க அவர்களுக்கு ஆதரவா போன எங்களை மாதிரியான வழக்கறிஞர்கள் மோசமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறோம்

அடித்தட்டு மக்கள் ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் தூய்மை பணியாளர்கள் வந்து சதவீதம் பேர் தலித் மக்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இதே வேறு மாற்று சமூகத்தை சார்ந்த வேறு ஒரு வேலையில இருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மக்கள் இத்தனை நாள் உட்காந்து போராடி இருந்தா அந்த திமுக அரசு என்ன பண்ணிருக்கோம் நாயுடு பேரெல்லாம் இன்னைக்கு சரியானது அதெல்லாம் சாதி பேரா பார்க்க முடியாதுன்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சாதி ஓட்டுக்காக மட்டுமே இந்த அயோக்கியத்தனமான சாதி பேரை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக அரசு இன்னைக்கு என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்கு இதுல திமுக அரசுன்றது முதலாளித்துவ கட்சி தான் அது ஒன்னும் சாதி ஒழிப்புக்கான கட்சி கிடையாது திராவிடம் இவங்க என்னத்த பேசிக்கிட்டு இருந்தாலும் நாங்க சாதி பேரை தான் தூக்கி பிடிப்போம் எத்தனை ஆணவ நடந்தாலும் நாங்கள் நிச்சயமா ஆணவ படுகொலைக்கு கூட இருக்கவங்களே மாட்டோம் சரி நாங்க அதெல்லாம் பண்ண முடியாது ஏன்னா சாதி ஓட்டு போயிருமா இல்லையா சாதி ஓட்டு மட்டும் கிடையாது சாதியவாதிகளோட மனம் புண்பட்டுருமா இல்லையா அதாவது பார்ப்பனியம்ன்றது வெறும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாப்பாங்கிட்ட இருக்கிறது இல்ல பார்ப்பனியம்ன்ற ஒரு அயோக்கியத்தமான ஒரு நடைமுறைன்றது சாதிய நடைமுறை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நடைமுறை நீங்க திராவிட சொல்லிக்கிட்டு பேரை வச்சுக்கிட்டு சாதியை உயர்த்தி பிடிச்சா அது இல்லையா பார்ப்பனியம் தானே ஆனா நாங்க பார்ப்பனியத்திற்கு எதிரானவர்கள் சாதியை மட்டும் உயர்த்தி பிடிப்போம் ஆணவப்படுக தனிச்சட்ட ஏற்ற மாட்டோம் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கண்டுக்க மாட்டோம் அவங்களை தூக்கி குப்பையா வீசுவோம் அவர்களை அடிச்சு உதப்போம் அவர்களுக்கு ஆதரவா போகக்கூடிய வழக்கறிஞர்களை அடிச்சு உதைப்போம் அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்துல ஒரு கமிஷன் கூட போடக்கூடாது விசாரணையும் நடத்தக்கூடாது அதற்கெதிரா நாங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போவோம் இது திமுகவின் அயோக்கியத்தனம் இது கூட பரவாயில்ல ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு இன்னைக்கு பாஜக எதிராக வேறு வழி இல்லாம திமுகவை நாங்க ஆதரிக்கிறோம் பேசிட்டு இருக்கோம் உங்க கிட்ட எல்லாம் கொஞ்சமாத நேர்ம இருக்கா நீங்க எல்லாம் ஜனநாயக சக்திகள் முற்போக்கு சக்திகள் பேசுறீங்கல்ல இன்னைக்கு சொல்லுங்க தூய்மை பணியாளர்களோட போராட்டத்திற்கு எதிராக அவர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக அமைஞ்ச அமைக்கப்பட்ட நீதிமன்றத்தில் போராடி வாங்கின அந்த ஒரு நபர் இருக்குல்ல அந்த ஒரு நபர் ஆணையத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உங்க திமுக போயிருக்கே இதா இத பத்தி பேசுறதுக்கு திராணி இருக்கா இத்தனை நாள் யாரையுமே என்னெல்லாம் ஒரு பரப்பிங்கன்னு எங்க காதுக்கு வந்துச்சு அத பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படி பண்ணாங்க ஏய் அது எதுவுமே நடக்கலையா அப்படின்னு நாங்க கேட்டு சிரிச்சுட்டு தான் இருந்தோம் அதுக்கெல்லாம் தனியா நான் விளக்கம் கொடுக்கறேன் அடுத்த வீடியோல அது வரும் அது பேசுவோம் ஆனா அதையெல்லாம் ஓரம் கட்டுங்க தூய்மை பணியாளர்களை கொடூரமா அடிச்சு எங்க கண் முன்னாடி தூக்கி வீசினாங்க மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தாங்க மருத்துவ உதவி கிடையாது கதறிக்கிட்டு இருந்தேன் நீதி விசாரணை வேணும் ஒரு ஒரு ஆர்டர் வாங்கினா அந்த ஆர்டர் எதிர்த்து நீச்சநீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசு போயிருக்குல கேள்வி கேட்க திராணி இருக்க அவங்க யார்டியாவது திமுக முட்டுக் கொடுக்கக்கூடிய கூடிய திமுக ஆதரிக்கக்கூடிய சமூக ஜனநாயக முற்போக்கு சக்திகள் சோக்கால் சொல்லிக்கிறீங்கல்ல உங்களுக்கு எல்லாம் குறைஞ்சபட்ச நேர்மை இருந்தா தூய்மை பணியாளர்களுக்கு எதிரான திமுக அரசு அயோக்கியத்தனத்துக்கு எதிராக சமரசம் என்று குரல் கொடுங்க பார்ப்போம் இந்த அயோக்கியத்தனத்தை எதிர்த்து கேள்வி கேளுங்க பாப்போம் சும்மா பேரளவில் வந்து நாங்கள் கண்டிக்கிறோம் ஒரு அறிக்கையை விட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு அடுத்து திமுக முட்டுக் கொடுக்கறது வந்து உங்க நேர்மையை காப்பாத்தாது நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மக்கள் கவனிக்கிறாங்க நேர்மையா இருக்க வேண்டிய நீங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கும் மக்களுக்கும் தானே தவிர இன்னைக்கு உங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா திமுக பின்னாடி அதுக்கு கிடையாது அப்படிலாம் இருக்கணும்னு தயவு செஞ்சு நேரடியா போய் திமுக நீங்க சேர்ந்துடலாம் எதுக்காக வேற வேற பேரை வச்சுக்கிட்டு இப்படி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க தோழர் மாவோ சொல்ற மாதிரி மக்கள் மக்கள் மட்டுமே அனைத்தையும் படைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் அவர்கள் அவர்களுடைய அரசியல் அதிகாரமும் ஆட்சி அதிகாரமும் இங்கு கைப்பற்றப்படும் பொழுது நீங்கள் அனைவருமே குற்றவாளி கூண்டலை ஏற்றப்படுவீர்கள் அன்னைக்கு நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய துரோகங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து கணக்கு தீர்ப்பார்கள் നന്ദി